இன்னைக்கு வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஆட்சி அமைச்சிருவேன், நான் சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு ஒரு தற்பெருமை வார்த்தைகளை பேசிட்டு தெரிஞ்சிட்ருக்காரு. நிச்சயமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவானவங்க. Modi ஜியாலேயே இங்கே ஒன்றும் ஆட்ட முடியல. நிச்சயமாக அவருக்கு சொல்லிக்கிறேன், எங்க தலைவர் பேர் சொல்கிறாரு, ரொம்ப அழகாக சொல்கிறாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த அவையே எந்திரிச்சு நின்னது பாத்தீங்களா, அங்கதான் எங்க தலைவரோட வெற்றி இருக்கு. எங்க தலைவர் ஜெயிச்சிட்டாருன்ட்டு அவரே அவர் வாயால சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து அணிகள் யாருமே வந்து எதிரி அப்படின்றதே கிடையாது, அவங்களுக்குள்ள இருக்கு. ரெண்டாவது யார் வர போறாங்க, மூணாவது யார் வர போறாங்க. மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எங்களுடைய தலைவர் ஆட்சி அமைப்பார் என்பதில் எந்த அளவும் எல் அளவும் எங்களுக்கு அச்சமில்லை. மாவட்ட தலைவர் அக்கா சித்ரா அவர்களே, அம்மா சுகந்தி பாய் அவர்களே, அக்கா விஜயலட்சுமி அவர்களே, அமுதா சதாசிவம் அவர்களே, சுதா அவர்களே, சமூக வலைதளத்தின் பொறுப்பாளர்கள் எஸ் தாமரை அவர்களே, ஜெயந்தி அவர்களே, அம்மா லலிதா அவர்களே, பகுதி மேற்கு பகுதியின் மகளிரணி அமைப்பாளர் பூங்கொடி அவர்களே, மத்திய பகுதியின் பகுதி மகளிரணி அமைப்பாளர் சகோதரி ஜெயா அவர்களே, சாமுண்டீஸ்வரி அவர்களே, சுமித்ரா அவர்களே, சௌமியா பேகம் அவர்களே, ஹேமாவதி அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் எஸ் குறிஞ்சிகரேசன் அவர்களே, சென்னை வடகிழக்கு மாவட்டத்தின் தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அண்ணன் என் சுந்தரமூர்த்தி அவர்களே, அண்ணன் இரா முருகேசன் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் தம்பி டிசிவி மணிகண்டன் அவர்களே, அண்ணன் எம் எல் சரவணன் அவர்களே, அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, அண்ணன் குருத்துசி முனுசாமி அவர்களே, கவி சதீஷ்குமார் அவர்களே, கேபிள் டிவி ராஜா அவர்களே, ஆர் சந்தர் அவர்களே, ஏகா கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் பிரதிநிதிகள் ரஜினி பாபு அவர்களே, ரஜினி நந்தி அவர்களே, டிடிஎம் பாபு அவர்களே, டில்லி அவர்களே, பழனிவேல் அவர்களே, அப்துல் சலீம் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, எத்திராஜ் அவர்களே, எஸ் பாஸ்கர் அவர்களே, அண்ணன் சைலஸ் அவர்களே, இந்த ஏழாவது வட்டக்கழகத்தின் நிர்வாகிகள், இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த எங்களுடைய வட்டக்கழகத்தின் நிர்வாகிகள் அண்ணன் எம் அமிர்தராஜ் அவர்களே, அப்பா எஸ் ஏ மணி அவர்களே, அவைத்தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்களே, சி ரமேஷ் அவர்களே, பி கே வெங்கட்ராமன் அவர்களே, எஸ் தீபா அவர்களே, கி கருணாகரன் அவர்களே, எம் வெங்கடேசன் அவர்களே, கே ஆர் சுரேஷ் அவர்களே, ஆபேசி உசிலைவேந்தன் அவர்களே, அண்ணன் முத்தையா அவர்களே, ஆர் சண்முகம் அவர்களே, எஸ்ஆர்எஃப் அண் அப்பா எஸ்ஆர்எஃப் மோகன் அவர்களே, என் வெங்கட் அவர்களே, பி கே ராஜி அவர்களே, தனசேகர் அவர்களே, சேதுராமன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, ராஜன் பெருமாள் அவர்களே, கணேசன் அவர்களே, மேகலிங்கம் அவர்களே, எல்லப்பன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, ஜி முருகன் அவர்களே, ஜி சத்யராஜ் அவர்களே, பி வீரமணி அவர்களே, எல் மணி அவர்களே, ஏ பி எஸ் சூரிய பிரகாஷ் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, ரமேஷ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, கே முருகன் அவர்களே, டி வி முருகேசன் அவர்களே, ஏ செல்வராஜ் அவர்களே, தங்கராமு அவர்களே, எம் சதீஷ் அவர்களே, தா ஜெகநாதன் அவர்களே, எஸ் ஆனந்தகுமார் அவர்களே, டி நந்தா அவர்களே, எஸ் முருகன் அவர்களே, ஏ ஸ்டீஃபன் அவர்களே, டி விஸ்வநாதன் அவர்களே, மகளிரணி இந்த வட்டக்கழகத்தின் மகளிரணி எம் வெண்ணிலா அவர்களே, மாரிச்செல்வி அவர்களே, இந்திரா அவர்களே, எப்சிபா அவர்களே, உமா அவர்களே, கஜலட்சுமி அவர்களே, பொன்னி அவர்களே, கலைவாணி அவர்களே, வைதேகி அவர்களே, எம் பவானி அவர்களே, ஏ பிரீத்தி அவர்களே, டி செல்வி அவர்களே, எஸ் தேவி அவர்களே. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எங்களுடைய பகுதி கழகத்தின் செயலாளர், ஒன்றாவது மண்ட மண்டல குழு தலைவர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் திமு தனியரசு அவர்களே, நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்க இருக்கும் எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் எஸ் சுதர்சனம் அவர்களே, தலைமை கழகத்தின் பேச்சாளர் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் அக்கா சேலம் சுஜாதா அவர்களே, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அயலக அணி தலைவர் அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாநில எங்களுடைய மாநில மகளிர் அணி செயலாளர் அம்மா ஹெலன் டேவிட்சன் அவர்களே, டாக்டர் பி எம் யாழினி மாநில மகளிர் அணி வலைதள பொறுப்பாளர் அவர்களே, வேற யாருன்னு வந்திருக்கா இதில்? யாருமே வரல.
மதன் ஆர்டி மதன் இளைஞரணி மதன்
ஆ இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் ஆர் டி மதன்குமார் அவர்களே, மாணவரணி அமைப்பாளர் சகோதரர் எம் எம் செந்தில் அவர்களே, அண்ணன் தமிழ்மணி அவர்களே, ஆர் தினேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாமன்ற உறுப்பினர்களே, பாகமுகவர்களே, அணிகளின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, வட்டக்கழகத்தின் மாவட்ட கழகத்தின் பகுதி கழகத்தின் நிர்வாகிகளே, இறுதியாக நன்றியுரை நல்க இருக்கும் அம்மு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இணைய இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தினேஷ் ஆர் ஆர் தினேஷ். ஆமாண்ணா, அது அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன் எப்படி வர.
எனக்கு ரொம்ப பேச தெரியாது, ஆனால் ஒன்றே ஒன்றே மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன் உங்ககிட்ட. இன்னைக்கு வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஆட்சி அமைச்சிருவேன், நான் சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு ஒரு தற்பெருமை வார்த்தைகளை பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. நிச்சயமா சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவானவங்க. Modi ஜியாலேயே இங்க ஒன்றும் ஆட்ட முடியல. நிச்சயமா அவருக்கு சொல்லிக்கிறேன், எங்க தலைவர் பேர் சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த அவையே எந்திரிச்சு நின்னது பாத்தீங்களா, அங்கதான் எங்க தலைவரோட வெற்றி இருக்கு. எங்க தலைவர் ஜெயிச்சிட்டாருன்ட்டு அவரே அவர் வாயால சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து அணிகள் யாருமே வந்து எதிரி அப்படின்றதே கிடையாது, அவங்களுக்குள்ள இருக்கு. ரெண்டாவது யார் வர போறாங்க, மூணாவது யார் வர போறாங்கன்னு. மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எங்களுடைய தலைவர் ஆட்சி அமைப்பார் என்பதில் எந்த அளவும் எல்லளவும் எங்களுக்கு அச்சமில்லை என்று கூறிக்கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு மறுபடியும் வாக்குகள் அளித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினை வெற்றி பெற செய்வீர்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.